இவங்க பேர் பார்த்திங்கன்னா மோகினி. இவங்க பேர் வந்து மோகினி. இவங்க வந்து காம மோகினி. யாருன்னா வசியம் பண்ணணும், யாருன்னா வந்து பணம் தரலை, நம்மளுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்காங்க, சண்டை வருது, பிரச்சனை வருது, சண்டை சச்சரவுகள். அடுத்தது வந்து யாருன்னா ரொம்ப நாள் பணம் தரலை, ரொம்ப நாள் நம்மளை வந்து துன்புறுத்தின்னு இருக்காங்க, அவங்கள எல்லாருமே இந்த அம்மா வந்து வசியம் பண்ணி நம்மளுக்கு கூடவே நல்லபடியாக சண்டை சச்சரவு இல்லாத கூடவே ஆயிடுச்சு சொல்லுவாங்க. இந்த அம்மா வந்து சகல தோஷங்களையும் சகல பணம் காசு வர வைக்கிறதுலையும் ஒருத்தவங்களை வந்து மதிமயங்கி வரவழைத்து நல்ல குடும்பத்தோடு சேர்த்து வைப்பாங்க. குடும்பம் கணவன் கணவி கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, சகல விதமான பிரச்சனையும் அம்மா தீர்த்து வைப்பாங்க. யாருக்குன்னா காதல் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளவும்.